இது வந்து இரவு தூங்கும்போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வசிக்கிற இருப்பிடம், ஒரு வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா பகல்லையும் சரி இரவுலையும் சரி காற்றோட்டமான அறையில் நீங்கள் வசிக்கணும். அப்போ தான் வந்து வெளிக்காற்று உள்ளே நல்லா வந்து போகணும். அப்போ தான் வந்து தூய்மையான காற்று உள்ளே வரணும். நீங்கள் சுவாசிக்கிற காற்று இருக்குல்ல, ஒரு ரூமில் இருக்கிற காற்று வந்து அடர்த்தி குறைவானது, குறைவான காற்று தான் அங்கே இருக்கும். ஒரு டயரில் வந்து ஒரு டியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காற்று அடிக்கிறோம், வேகமாக அடிக்கிறோம், அழுத்தப்பட்ட காற்று அங்கே நிறைய காற்று இருக்கும். இது வந்து ஒரு ரூமில் இருக்கிற காற்று வந்து அழுத்தப்படாத காற்று, அங்கே குறைவாக தான் இருக்கும். ஒரு ஒரு பத்தடி பத்தடி சதுர பரப்பளவு இல்லை பத்தடி அகலம் பத்தடி நீட்டம் கொண்ட ஒரு அறையில் இருக்கிற காற்று சுவாசிப்பதற்கு எவ்வளோ நேரத்துக்கு போதுமானது அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல அந்த காற்று நம்ம முழுவதும் சுவாசித்து விடுவோம். அரை மணி நேரம் இல்லை, சீக்கிரமாக சுவாசிச்சிருவோம். அரை மணி நேரத்தில் சுவாசித்து முடிச்சிருவோம். நீங்கள் ஜன்னல்லாம் அடைச்சி வச்சிட்டிங்கன்னா அந்த ரூமில் இருக்கிற காற்றை நீ வந்து அரை மணி நேரத்தில் சுவாசிச்சிருவீங்க. அப்போ உங்களுக்கு புது காற்று வேண்டும். அப்போ அப்போ நீங்கள் ஜன்னலெல்லாம் மூடிட்டீங்கன்னா வெளிக்காற்று வராது, புது காற்று உள்ளே வராது. அப்போ சுவாசித்த காற்றையே நீங்கள் சுவாசித்து கொண்டிருப்பீர்கள். கழிவு காற்று, சுவாசித்து வெளிவிட்ட காற்றையே அந்த கழிவு காற்றையே சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் பற்றாக்குறையால் அல்லது பிராணவாயு பற்றாக்குறையால் அந்த மூளை வந்து அவஸ்தைப்பட்டு அது தலைவலியை உண்டு பண்ணும். அதனால் புத்தம் புது காற்றை நீங்கள் சுவாசித்து கொண்டே இருக்க வேண்டும். கழிவு காற்று வெளியே போய்கொண்டே இருக்க வேண்டும் என்றால் ஜன்னலை திறந்து நல்ல காற்றோட்டமாக இருக்கணும். நல்ல ஜன்னல் வசதி உள்ள மாதிரி வீடை கட்டுங்க. ஜன்னலே இல்லாமல் வீடெல்லாம் கட்டுறாங்க. அந்தளவுக்கு ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் ஜன்னலுங்கிறது ஒரு கனவு. சே ஒரு ஜன்னல் ஒரு வீட்டில் வைக்கணும், ஜன்னலை திறக்கிறது, வெளிக்காற்று உள்ளே வர்றது, வெளிச்சம் உள்ளே வர்றது, இதெல்லாம் வந்து அற்புத ஒரு ஒரு கனவு உலகத்துக்குள்ளே போகிறவ. அதை கூட ஜன்னல் கூட வைக்காமல் நான் இங்கெல்லாம் ஒரு வீடு இப்போ கட்டியிருக்காங்க பார்த்துருக்கேன், ஜன்னலை குறைவாக வைக்கிறாங்க, அப்புறம் ஜன்னலே இல்லாமல் கூட வீடு கட்டுறாங்க. அப்போ என்ன க என்ன மனநிலை தான் இருக்குது? அடிப்படையான அறிவு கூட அவங்ககிட்ட இல்லை. ஜன்னல் ஏன் தேவை? அப்போ அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடல் நல குறைபாடு கண்டிப்பாக ஏற்படும், ஓ தலைவலி அதிகமாக ஏற்படும். அதனால் வெளிக்காற்று உள்ளே வந்து போகிற மாதிரியான ஒரு ஏற்பாடு நம்ம வசிக்கிற இருப்பிடங்களில் வீடுகளில் இருந்தால்தான் உடல் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும்.